வணக்கம். இன்னைக்கு இயற்கை மருத்துவத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டை தண்ணீர், அதாவது இதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினனம் வாட்டர். இந்த லவங்கப்பட்டை தண்ணீரில் 10 அற்புதங்கள் வந்து நடக்குதாம். என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு லவங்கப்பட்டை உடல் எடையை வந்து குறைக்கும். இந்த லவங்கப்பட்டை தண்ணீர் வந்து முதல்ல உங்களுக்கு வெயிட் லாஸை கொடுக்கும். அடுத்தது மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகிற வலிக்கு ஒரு சிறந்த நிவாரணம் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர். மூணாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர். நாலாவது எதிர்ப்பு சக்தியை, இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். இந்த லவங்கப்பட்ட தண்ணீர்னால பல் வலிக்கு ஒரு பரிபூர்ண நிவாரணம் கிடைக்கும். லவங்கப்பட்ட தண்ணீர்னால நீரழிவு நோய்க்கு ஒரு பெஸ்ட் மெடிசன். அதே மாதிரி இந்த கருப்பையில் இருக்கிற அந்த கட்டிகள் எல்லாம் நீக்கக்கூடிய தன்மையை இந்த லவங்கப்பட்ட தண்ணீரை நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வரச்சே நிச்சயமாக நிகழும். அதே மாதிரி புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர் வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன். அது சரும பராமரிப்புக்கும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர் வந்து அவ்வளவு நல்லது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். உடல் எடையை குறைக்கிறது. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லவங்கப்பட்டையில் வந்து உங்களுக்கு பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இவ்வளவு சத்துக்களை தன்னுள்ளே வைத்திருப்பது தான் இந்த லவங்கப்பட்டை. ஸோ இந்த லவங்கப்பட்டை தண்ணீரை வந்து சாப்பிட்றச்சே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீருக்கு அந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா காலையில் வெறும் வயிற்றுல டீக்கு பதிலாக இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, வெத வெதப்பான தண்ணியில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து நடக்கும். அதே மாதிரி அந்த லவங்கப்பட்ட தண்ணீரை வந்து மாதவிடாய் காலத்தில் இந்த பெண்களுக்கு இந்த வலி வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய கர்ப்பப்பையில் ஏதாவது நீர் கட்டி இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி அவங்களுக்கு வயிறு வலியும் குறையும். லவங்கப்பட்ட தண்ணீரை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அது அதிகமாக கொடுக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை வந்து அது அதிகரிக்கும். பல் வலியும் வந்து கம்ப்ளீட்டாக சரியாகும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக, டயாபட்டிஸ் 2 இருக்கிறவங்க இந்த லவங்கப்பட்ட தண்ணீரை குடிக்கிறச்சே கண்டிப்பாக அந்த டயாபட்டிஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும், ஜாஸ்தியாகாது, கம்மியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி கருப்பையில் இருக்கிற நீர் கட்டிகள் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர் வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன். இது ஏன்னா வந்து அவ்வளவு நல்லது. சரும பராமரிப்புக்கும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீரை குடிச்சிட்டே வரச்சே அந்த சருமத்தில் வந்து இருக்கிற தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து சரியாகும். இதில் நார் சத்து நிறையா இருக்குது. அதனால் உங்களுடைய நச்சுக்கள் எல்லாம் இதை வந்து வெளியேற்றும். மோஷன் சரியாக வராதவங்களும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீரை வந்து அவங்க குடிக்கலாம். குடிக்கிறச்சே அவங்களுக்கு மோஷன்ஸும் கம்ப்ளீட்டாக சரியாகும், மூல வியாதியும் கண்டிப்பாக சரியாகும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிரம்பின இந்த லவங்கப்பட்ட தண்ணீரை நாம் குடித்து பயன்பெறுவோம். மறக்காமல் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.